செல்ல குழந்தையே நீண்ட நாட்களுக்கு பிறகு உன் வராகியம்மா உனக்கு நல்ல குறி ஒன்று வந்திருக்கின்றது என் தங்கமே அம்மா உனக்கு அடிக்கடி குறி சொல்வது கிடையாது சில இடவெடிகள் விட்டு உனக்கு குறி வருகிறது என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற அந்த மாற்றங்கள் என் பிள்ளை உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாமே மாறுகின்றது உனக்கு கெட்ட விதமாக சென்று கொண்டிருந்த ஒரு செயல் நல்ல விதமாக போகின்றது அப்படி இல்லாமல் நல்லபடியாக சென்று கொண்டிருந்த ஒரு விஷயம் கெட்ட விஷயமாக மாறலாம் இப்படி நேரங்கள் சூழ்நிலைகள் மாறும்போது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற விஷயங்களும் இருக்கும் அப்படி மாறும் போதெல்லாம் அம்மா அம்மா உன் உனக்கான குறியினை சுமந்து கொண்டு ஓடோடி இல்லம் வருவேன் இன்று ஒரு குறி பார்த்து விட்டு நாளையும் நீ ஒரு குறி பார்ப்பாய் ஆனால் அதில் எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்பட போவது கிடையாது ஆனால் என் பிள்ளை உனக்கு நல்ல குறி சொல்வதற்காக என்றால் அம்மா சொல்வது போல நீ சில இடைவெளிக்கு பிறகு உன் வாழ்க்கையை சூழ்நிலைக்கேற்ப மாற்றங்களை பொறுத்து அம்மா உனக்கு ஓடோடி வந்து கொண்டு சேர்த்து விடுவேன் இப்போது உன் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்ன சூழ்நிலைகள் உனக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்றது இதனால் உனக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பதையும் எல்லாம் பற்றி உன் அம்மா நான் உனக்கு தெளிவாக சொல்ல வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே நீ கேட்கும் போது மனிதருக்கு உறுத்தலாகத்தான் இருக்கும் ஆனால் நான் சொன்ன விஷயம் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் நிச்சயமாக உன் தாயானவள் எனக்கு நீ நன்றி சொல்லிவிடத்தான் செய்வாய் அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது என் தங்க பிள்ளையே இந்த வாழ்க்கை உனக்கு அதிசக்தி வாய்ந்த சில சிறப்பு வாய்ந்த நல்ல விஷயங்களை ஏற்கனவே கொடுத்திருக்கின்றது நீ மிகவும் கொடுத்து வைத்த பிள்ளை அல்லவா இப்படி எல்லாம் ஒரு வாழ் உன் வாழ்க்கையில் எதுவும் இல்லை தாயே கண்ணீர் கம்புமாய் நின்று கொண்டிருக்கின்றேன் என்று என் பிள்ளை சொல்வாயானால் நான் சொன்னதற்கான அர்த்தம் என்னவென்று சொல்கின்றேன் தெய்வத்தினுடைய வாயிலிருந்து நல்ல வாக்கினை கேட்டு கொண்டிருக்கின்றேன் மீது அக்கறை கொண்ட உன் தெய்வம் தினமும் உன்னை தேடி வருவதை பார்த்து கொண்டிருக்கின்றாய் அந்த

நெஞ்சத்தில் தேக்கி வைத்திருக்க வேண்டும் மாறாக நடப்பது எல்லாம் நல்லதற்கல்ல என்று நினைத்து கொண்டிருப்பாயானால் உனக்கான சந்தோஷம் எங்கே இருக்கின்றது என்பதையும் என் பிள்ளை உன்னால் உணர முடியாமல் நீ போய்விடும் என் தங்க பிள்ளையே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருப்பது என்ன விஷயம் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருப்பது என்னவென்பதையும் ஒரு நொடி நீ யோசித்து பார்த்து விட்டால் அம்மா இப்போது உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற குறியில் என்ன விஷயம் இருக்கின்றது என்பதையும் நான் சொல்வதற்கு முன்பாக நீயே கண்டுபிடித்து விடுவாய் என் தங்கமே முன்பெல்லாம் நீ பட்ட கஷ்டங்கள் அதிலிருந்து உனக்கு மூச்சு விட முடியாமல் திணறி வந்தது இதற்கு தீர்வை எங்கே தேட வேண்டும் என்று தெரியாமல் திணறி கொண்டிருந்தாய் பட்டு கொண்டிருந்தாய் ஆனால் இப்போதெல்லாம் சில நாட்களாக தெய்வத்தினுடைய அன்பும் ஆசிகளும் உனக்கு கிடைக்கின்ற பட்சத்தில் இவை அனைத்தும் எல்லாவற்றையும் நீ உணர்கின்ற பட்சத்தில் உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் வந்துவிட்டது எதுவாக இருந்தாலும் அதை சமாளித்து கொள்ளலாம் என்கின்ற நினைக்கின்ற என் பிள்ளை உனக்குள் வந்து விட்டது வெளியிலிருந்து யார் வந்து எந்த ஒரு விஷயங்களை தடுக்க நினைத்தாலும் அதற்கு தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருந்து அவற்றை செயல்படுத்தும் என்பதையும் நீ மறந்து விடாதே என் பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே எல்லோருடைய வாழ்க்கையிலும் இது போன்ற விஷயங்கள் சகலமல்ல ஆனால் உனக்கு நடக்கிறது என்றால் உன் மனதில் இருக்கின்ற அத்தனை தைரியமான சூழ்நிலைகளும் எதிர்கொள்ளதான் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்க பிள்ளையே இன்று உன் தாயானவள் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற நல்ல குறி என்னவென்று இப்போது நான் சொல்லுகிறேன் என் பிள்ளையே முதலில் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு நல்ல விஷயம் போகின்றது. அந்த நல்ல விஷயம் இத்தனை நாட்களும் நீ செய்த ஒரு முயற்சிக்கான பலனை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே ஏதோ ஒரு சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தாழ்த்தி வைத்து பார்த்தது இன்று அந்த உன்னை வாழ்க்கையில் உன்னை உயர்த்த இடத்திற்கு கொண்டு செல்ல போகின்றது என் தங்க பிள்ளையே யாரோ ஒருவர் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்திய மாற்றங்களினால் என் பிள்ளை நீ மனவேதனை பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா யாரோ ஒருவர் சொன்ன வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் மனதிற்குள் போட்டு உன்னை நீயே குழப்பிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா என் பிள்ளையே இந்த குழப்பங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையை விட்டு விடத்தான் போகின்றது எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை இன்று நீ உன்னோடு இருக்கின்ற வாழ்க்கையில் நடந்து வந்த பல நல்ல விஷயங்களையும் சற்று தூசி தட்ட பார்க்க வேண்டும் ஒரு முறை நீ கஷ்டம் வந்துவிட்டது என்பதற்காக கடந்து வந்த பாதைகளையெல்லாம் ஒரு நாளும் நீ மறந்து விடாதே அந்த பாதையில் நீ கற்றுக்கொண்ட விஷயங்கள் ஏராளம் அல்லவா அந்த நேரத்தில் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஒரு துணையாக யாரும் இல்லை என்கின்ற மனநிலையில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் என்பதற்காகவே தெய்வம் உனக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு நிலையிலும் உறுதுணையாக துணையாக இருந்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளை நீ அடுத்த கட்டத்தை நோக்கி நகரப் போகின்றாய் வெற்றிக்கு விளிம்பில் நின்று கொண்டிருக்கின்றாய் நீ நினைத்ததை விடவும் நல்ல விஷயமாகத்தான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது எந்த ஒரு விஷயத்திற்காக என் குழந்தை போரா பாடிக்கொண்டிருந்தாயோ அந்த விஷயத்தில் உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கப் போகின்றது என் பிள்ளை யாரும் குறை சொல்லிவிடாதபடி உனக்கு நல்ல வாழ்க்கை அமைய போகின்றது என் தங்க பிள்ளையே எந்த சூழ்நிலையிலானாலும் சரி உன்னை பார்த்து யாரும் ஒன்று சொல்லிவிடப்படாதபடி உன் அம்மா நிச்சயமாக உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதையும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீ மறந்து உனக்கு எதிரே நிற்பவர்கள் அதிகபட்சமான கேள்விகளும்

எண்ணங்களையும் நன்றாக புரிந்து வைத்திருக்கின்றபோது எது நடந்தாலும் அதை நான் பார்த்து பொறுப்பெடுத்துக்கொள்வேன் நான் அதற்கான தீர்வினையும் தந்துவிடுவேன் என்னுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறும்போது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற சில நிச்சயமாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது என் தங்கமே உன்னோடு நல்ல மனநிலையில் இருக்கின்றவர்கள் இங்கு ஏராளம் ஆனால் என் தங்க பிள்ளை எத்தனையோ திறமைகளில் இருந்து இவர்கள் மீண்டும் இருக்க வேண்டிய இடத்தில் அவர்கள் இருக்கிறார்களே என்று நினைத்து ஒருபோதும் வேதனைப்படாமல் நீ இருந்து கொண்டிருப்பாய் நிச்சயமாக யாரும் எந்த ஒரு இடமும் சொந்தமோ அந்த நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும் எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் அந்த காலம் கூடி வரும் சூழ்நிலை என் பிள்ளை நீ வேண்டிய விஷயங்கள் எல்லாம் உன் கைகளில் வந்து சர்வ நிச்சயமாக கிடைத்தே விடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது என் தங்க பிள்ளையே யாரோ இந்த வாழ்க்கையை உனக்கு யாரோ இந்த வாழ்க்கையை உனக்கு சந்தோஷமாக்கி கொடுக்க முன் வந்திருக்கிறார்கள் என்று என் குழந்தை நீ எப்போதுமே நினைத்து கொண்டிருக்காமல் யார் வந்தாலும் போனாலும் சரி இந்த வாழ்க்கை உனக்கானது அதை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் போதும் இந்த தாயானவள் என்னுடைய குறியானது உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்திவிடும் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழுமனதோடு உண்டு என் குழந்தைக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகின்றது ஓம் வராகி தாயே போற்றி போற்றி